கவலை என்கின்ற ஒரு விஷயத்தை என்னுடைய வாழ்க்கையிலிருந்து இந்த கணமே நான் எடுத்து எறிய முடியும். எந்த வேலையுமே செய்யாம ஒரு அமைதியா ஒரு இன்ட்ரோவர்ட் மாதிரி ஒரு ரூமுக்குள்ள போய் பூட்டிக்கிற ஒரு தன்மையில இருக்காங்க. ஏதோ ஒரு விஷயத்துல அவங்களுக்கு ஏதோ மன உளைச்சல் வந்துடுச்சு. அதனால அவர்கள் வந்து திரும்ப திரும்ப ஒரு பெரும் அரணை உருவாக்கி கூண்டுக்குள் போட்டு அவர்களே உள்ள இருக்கிறாங்க. அப்பொழுது உனக்கு அந்த குழந்தையை பார்க்கும் அந்த பார்வை, அந்த குழந்தையின் மதிப்பு கூடிக்கொண்டே போகின்றது. அந்த அன்பை நாம வந்து அவர்களுக்கு காட்டுவதற்காக ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கும் அந்த ஒரு விஷயத்திற்காக கூட நாம் அவர்களுக்கு நன்றி என்கின்ற விஷயத்தை நாம் அவர்களிடம் தெரிவிக்கலாம். பார்க்கும் விதம் வந்து நமக்கு வேறு விதமாக மாறும் பொழுது, அந்த உயிரின் மதிப்பு நமக்கு உணரும் பொழுது, நமக்கு we understand what is our value. ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிமையான மாலை வணக்கங்கள். என்னுடைய பெயர் விஜய் அனந்தி. உங்கள் அனைவரையும் PMC தமிழின் மூலமாக மீண்டும் சந்திப்பதில் மிகவும் மிகவும் சந்தோஷம். இப்பொழுது நாம The Courage to be Disliked என்ற புத்தகத்திலிருந்து இன்னும் சில விஷயங்களை பார்ப்போம். மிகவும் அடித்தளமான விஷயம் என்ன? இந்த சந்தோஷம், இந்த கணத்தில் கூட நான் சந்தோஷமாக இருக்க முடியும். கவலை என்கின்ற ஒரு விஷயத்தை என்னுடைய வாழ்க்கையிலிருந்து இந்த கணமே நான் எடுத்து எறிய முடியும். என்னுடைய வாழ்க்கை, அதில் என்னுடைய பங்கு என்ன? எனக்கு இருக்கும் அந்த மதிப்பென்ன? எனக்கென்று ஒரு மதிப்பு இருக்கிறது. எல்லா உயிருக்கும் அந்த மதிப்பு எந்த அளவில் இருக்கிறது? அதை பற்றி தான் நாம் இன்று பார்க்க போகின்றோம். நிறைய நேரம் நம்ம நம்மளே குறைத்து எடை போட்டுக் கொள்கின்றோம். அது ஏன் செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்திற்காகவே இன்றைய ஒரு முக்கியமான ஒரு தகவல். ஒரு சிலருக்கு வாழ்க்கையில உபயோகம் இல்லாத ஒரு தன்மை இருக்கலாம். அதாவது பிறந்த குழந்தைகள் அவங்க வந்து எந்த வேலையும் செய்ய முடியாது. அவங்க வந்து தேர் கம்ப்ளீட்லி அவங்க டிபெண்ட் இல்லையா? அப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்தா அந்த படுக்கையில் படுத்திருக்கும் அந்த ஒரு முதியவர், அவங்களால என்ன வேலையை செய்ய முடியும்? அப்போ அந்த வாழ்க்கையில அவங்களால அந்த சமூகத்திற்கு என்ன ஒரு பயன் அப்படின்னா அவங்களாம் வாழக்கூடாதா? அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அர்த்தம் என்கின்ற ஒரு விஷயமே கிடையாதா? ஒரு மனிதனை நீ வந்து எடை போடுவது என்பது அவர்கள் செய்யும் அந்த ஒரு செயலை பொறுத்து இருக்கிறது. ஏனென்றால் ஒவ்வொரு உயிரும் இங்கே வந்திருப்பது என்பது ஒரு பெரிய ஒரு விஷயத்திற்காக தான். எல்லா உயிரிலும் ஒரு விஷயம் என்பது இருக்கிறது. அதாவது மத்தவங்களுக்கு அவங்க வந்து எந்த அளவுக்கு உதவிப்படுகிறாங்க அப்படிங்கிறத விட அவர்கள் இருக்கிறார்கள் என்கின்ற அந்த ஒரு தன்மை கூட it is fact, அதுதான் உண்மையும் கூட. உங்களுடைய அம்மா தான் இருக்கிறாங்க, அவங்க வந்து எல்லா விதமான வேலையும் செய்யறாங்க. ஆனா இப்போ அவங்களுக்கு திடீர்னு ஒரு கார் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
இப்போ அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க. அப்போ அந்த இடத்தில் அவர்கள் இருக்கும் அந்த ஒரு விஷயத்துல நீ வந்து முன்னால் செய்த அந்த அவர்களுடைய வேலைகளை பத்தி ஓகே அவங்க அப்படி யூஸ்ஃபுல்லா இருந்தாங்க, இல்லை இப்போ இந்த சமயத்துல வந்து அவர்களால எந்த வேலையும் செய்ய முடியாது. ஆனால் நீ இப்பொழுது உன்னுடைய மனநிலை எப்படி இருக்கும்? எஸ், என்னுடைய அம்மா இன்னும் என்னுடன் இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு பலம் எந்த ஒரு நிலையில் இருந்தாலும் கூட அந்த ஒரு மனிதர் இருக்கிறார் என்கின்ற ஒரு விஷயமே செய்யும் செயல்களால் மட்டுமே கிடையாது, அதையும் தாண்டி நிறைய விஷயங்கள் அதை சார்ந்து இருக்கின்றது. வாழ்க்கை நம்ம இந்த உலகத்துல வந்துட்டோம் என்றாலே அதற்கு என்று ஒரு பெரும் மதிப்பு இருக்கிறது. நண்பர்கள் இருக்கிறார்கள். அதுல வந்து சில நண்பர்கள் வந்து எந்த வேலையுமே செய்யாம ஒரு அமைதியா ஒரு இன்ட்ரோவர்ட் மாதிரி ஒரு ரூமுக்குள்ள போய் பூட்டிக்கிற ஒரு தன்மையில இருக்காங்க. ஏதோ ஒரு விஷயத்துல அவங்களுக்கு ஏதோ மன உளைச்சல் வந்துடுச்சு. அதனால அவர்கள் வந்து திரும்ப திரும்ப ஒரு பெரும் அரணை உருவாக்கி கூண்டுக்குள் போட்டு அவர்களே உள்ள இருக்கிறாங்க. எந்த இடத்துலயும் அந்த ஜட்ஜ்மெண்ட், அவங்க அப்படித்தான் இவங்க இப்படித்தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விட்டு விட்டு எந்த ஒரு உயிராக இருந்தாலும் சரி அதற்கு என்று ஒரு மதிப்பு இருக்கின்றது. ஒரு குழந்தை இருக்கிறான், பெற்றோர்கள் சொல்லும் எந்த விஷயத்துக்கும் அவன் வந்து இல்லைன்னு சொல்ல, ஸோ படிக்கிற விஷயத்துலயும் அவன் நல்லா படிப்பான். ஸோ எல்லாமே ஒரு ஐடியல் குழந்தை, எப்படி ஒரு முழுமையான எஸ் சூப்பர் குழந்தை எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி இருக்கான். இப்ப இன்னொரு பெற்றோர் இருக்கிறாங்க, அவங்களுடைய குழந்தை வந்து கண்ணு அந்த அளவுக்கு நன்றாக படிக்கும் அந்த ஒரு விஷயம் கிடையாது, எது சொன்னாலும் எடுத்தெறிஞ்சு பேசுற குழந்தை. அப்படி இருக்கும்பொழுது அப்போ இந்த குழந்தைக்கு வந்து அந்த முழுமையான ஒரு வேல்யூ அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லையா, அதை நம்ம வந்து நிறைய நேரம் அந்த 100% வாங்குற அந்த குழந்தை கூட நம்ம வந்து அதுதான் சூப்பர் குழந்தை என்று வைத்திருக்கும் பொழுது அந்த குழந்தை கூட கம்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த சூப்பரா இருக்கிற குழந்தைக்கு நம்மளே மனசுல வந்து 100 மார்க் கொடுத்துருக்கோம்னா, இப்ப இந்த குழந்தைய வச்சு நம்ம கம்பேர் பண்ணும்போது 100ல இருந்து அப்படியே குறைச்சு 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 ஓகே இவனுக்கே இவ்வளவுதான் 30% தான் இருக்கிறான் அந்த ஐடியல் குழந்தை கூட சேர்ந்து நாமே ஒரு ஓகே இவன் இப்படித்தான் அப்படின்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் வச்சுட்டு அந்த குழந்தையின் மதிப்பை படிப்படியாக நாம் குறைத்து கொண்டே வருகிறோம். நீ வந்து அந்த குழந்தையின் மதிப்பை வந்து அந்த பூஜ்ஜியத்திலிருந்து ஒவ்வொன்றாக நீ வந்து கூட்டிக் கொண்டே செல்ல வேண்டும். அப்பொழுது உனக்கு அந்த குழந்தையை பார்க்கும் அந்த பார்வை, அந்த குழந்தையின் மதிப்பு கூடிக்கொண்டே போகின்றது. அந்த குறையும் ஒரு விஷயம் இல்லை. அப்படி என்றால் எஸ் ஓகே எஸ் அடுத்த படி அடுத்த படி அடுத்த படி என்று நாம் அந்த மேலே செல்வதற்கான அந்த வாய்ப்பை நாம் நமக்கு கொடுத்து கொண்டே வருகிறோம் இல்லையா? உங்களுக்கு என்று அந்த மதிப்பு வேற எங்கேயும் இல்லைனாலும் சரி, நீங்களே அந்த பூஜ்ஜியத்திலிருந்து அடுத்து எனக்கு என்ன இருக்கு என்று ஓகே எஸ் ஃபைன், நான் இப்போ 1 ஸ்டெப் மேல இருக்கேன், இப்போ நான் +10 பாயிண்ட்ஸ் வந்துட்டேன், அடுத்து நான் +20 பாயிண்ட்ஸ் வந்திருக்கேன் என்று நீங்கள் உங்களுடைய மதிப்பை எஸ் கூட்டிக் கொண்டு செல்வதற்கு இதுவே ஒரு அடித்தளம். நம்முடைய மதிப்பை வேற யாருக்கு தெரியணும், நமக்கு தெரிஞ்சாலே போதும் முதல்ல. ஸோ அதிலிருந்து நம்மால் கூட்டிக் கொள்ள முடியும்.
எல்லோரும் அந்த சரிசமமானவர்கள் என்பதை உணர்ந்து கொள்வதற்கு எல்லோருக்கும் இருக்கும் அந்த மதிப்பை நான் முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்மளுடைய அந்த பெற்றோர் இருக்கின்றார், இல்லாத பொழுதுதான் அந்த பெற்றோர் இருக்கும் அந்த தருணத்தின் முக்கியத்துவம் வந்து நமக்கு விளங்கவே ஆரம்பிக்கிறது. ஸோ எதுக்கு இல்லாம போனதுக்கு அப்புறமா நம்ம யோசிக்கிறோம், இப்பவே அவர்களுடைய மதிப்பை நாம் உணர்ந்து அதன் மூலமாக செயல்பட்டோம் என்றால் எவ்வளவு ஒரு சந்தோஷம், ஆனந்தம் நமக்கு வருகிறது. ஸோ இதுதாங்க சின்ன விஷயமாக இருந்தாலும் சரி, நம்முடைய செல்ஃப் வர்த், நம்முடைய வேல்யூவை எப்படி நாம் புரிந்து கொள்வது. நர்சிங் ஹோம்ல பார்த்தோம்னா வயதானவர்கள் இருப்பார்கள், பேரலைஸா இருக்குது, அவங்களால எதுவும் செய்ய முடியாது. சின்ன வயசுல எல்லாம் அவங்க வந்து ஓடி ஆடி வேலை செஞ்சு நல்லா பணம் சம்பாதிச்சிருப்பாங்க. ஆனா இப்போ அவங்களால எதுவும் செய்ய முடியல. ஸோ அதனால அவர்களுக்கு என்று இந்த மரியாதை, மதிப்பு என்கின்ற விஷயம் சென்று விட்டதா என்பது கண்டிப்பாக இல்லை. ஏனென்றால் அவர்கள் அந்த தாத்தா இருக்கிறாங்க, நமக்கு எந்த பிரச்சனைனாலும் அவங்க அந்த தாத்தா கிட்ட போய் கேட்டோம்னா பதில் டக்கு டக்குன்னு நம்மளுக்கு சொல்லுவாங்க. அவர்களுடைய அந்த ஒரு ஞானம் அது வந்து மிகவும் ஒரு பெரிய ஒரு சொத்து தான் இல்லையா? அந்த காலத்துல அவங்க கூட்டாக 20 பேர் 30 பேர் வரைக்கும் ஒரு வீட்டுல இருந்திருக்காங்க. அதை கேட்கும் பொழுது ஓகே, அப்போ நம்மளும் ஏன் நம்ம தம்பி கிட்ட சண்டை போடணும், நாமளும் அவங்களும் சேர்ந்து ஒரே வீட்டுல இருக்கலாமே என்கின்ற ஒரு நினைப்பு கூட நமக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஒருத்தவங்க வந்து ஹேண்டிகேப்பா இருக்காங்க, அவங்களால எந்த வேலையும் செய்ய முடியாது, டோட்டலி மற்றவர்கள் மேல் சார்ந்து தான் இருக்கிறார்கள். அந்த உயிருக்கு என்ன மதிப்பு? அவர்கள் இல்லாமல் இருக்கும் பொழுது இருக்கும் அந்த ஒரு வேதனையோட அவர்கள் இருக்கும் பொழுது அவர்கள் வந்து பேசும் விஷயம், அவர்களுக்கு என்று நாம் பணிபுரியும் பணிவிடை செய்யும் அந்த ஒரு விஷயங்கள், அந்த அன்பை நாம வந்து அவர்களுக்கு காட்டுவதற்காக ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கும் அந்த ஒரு விஷயத்திற்காக கூட நாம் அவர்களுக்கு நன்றி என்கின்ற விஷயத்தை நாம் அவர்களிடம் தெரிவிக்கலாம். மற்றவங்களை பேசினா உள்ள ஒண்ணு வெளியே ஒண்ணு வைத்துக்கொண்டு பேசக்கூடிய அந்த சுபாவம் இருக்கலாம். ஆனா அந்த நபர்கள் பேசும்போது எதுவுமே கிடையாது. அந்த குழந்தை போன அவர்களுக்கு வயசு 50 இருக்கலாம், ஆனாலும் பேசும் பொழுது அந்த குழந்தை தன்மை, இது எல்லாமே தான் சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு புரிவதில்லை அந்த உயிரின் மதிப்பை பற்றி. சின்ன குழந்தை வந்திருக்கு, அந்த குழந்தையால எதுவும் பண்ண முடியாதுதான். ஆனா அந்த குழந்தையுடைய அந்த ஒரு அந்த இடத்தில் இருக்கும் அந்த விஷயத்தினால அதன் மதிப்பு, அது அப்படியே சிரிக்கும் பொழுது அப்படியே நம்மளுக்கே தெரியாம அப்படியே ஆனந்தமா இருக்கிறது இல்லையா? அந்த குழந்தை இருக்கிறது என்கின்ற ஒரு விஷயத்திற்கு, அந்த வந்து அந்த குழந்தை அந்த குடும்பத்திற்கு எதற்காக வந்திருக்கிறது, அந்த குழந்தை வந்ததுனால வரும் அந்த மாற்றங்கள். ஐயோ எப்ப பார்த்தாலும் அந்த குழந்தை அழுதுகிட்டே இருக்குது, என்ன பண்றது? நமக்கு வந்து எரிச்சல் வருகிறது சில நேரம், அது திரும்ப திரும்ப. ஆனா இல்ல, கண்டிப்பாக நம்ம எல்லாவற்றையுமே பார்க்கும் விதம் வந்து நமக்கு வேறு விதமாக மாறும் பொழுது, அந்த உயிரின் மதிப்பு நமக்கு உணரும் பொழுது, நமக்கு We understand what is our value. நான் வந்து எப்ப பார்த்தாலும் என்னை வந்து ஆர்டினரியாவே நினச்சிக்கிட்டு இருக்கேன். என்னால் இது மட்டும்தான் செய்ய முடியும், என்னால் மாசத்துக்கு 10,000 தான் சம்பாதிக்க முடியும், அதுக்கு மேலே சம்பாதிக்க முடியாது. மற்றவங்களெல்லாம் பாருங்க, 1,00,000 சம்பாதிக்கிறாங்க, இல்லை ஒரு சிலர் 10 லட்சம் சம்பாதிக்கிறாங்க, இல்லை ஒரு சிலர் கோடிக்கணக்கில் கூட சம்பாதிக்கிறாங்க. ஆனால் என்னால் முடியலையே. ஆனால் கண்டிப்பாக இல்லை. ஏனென்றால் உங்களிடம் இருக்கும் சில விஷயங்கள் உங்களுக்கு வந்து யார் பார்த்தாலும் உங்களுக்கு வந்து அந்த சிரிக்கும், அந்த புன்னகைக்கும் அந்த ஒரு தன்மை என்பது உங்களிடம் மிகவும் சாதாரண. அது வந்து இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அது கூட அந்த கோடிக்கணக்கில் சம்பாதிக்கும் அந்த மனிதனால் ஒரு புன்னகை என்கின்ற ஒரு விஷயத்தை போக்க முடியாது. ஆனால் உங்களிடம் அது சாதாரணமாக வந்து கொண்டிருக்கும். உங்களை சுற்றி இருப்பவர்கள் எல்லாமே உங்களை பார்த்தாலே போதும், உங்களிடம் வந்து ஒட்டிக்கொள்வார்கள். உங்களுடைய மதிப்பு என்பது நீங்க வந்து வைத்திருக்கக்கூடிய அந்த ஸ்டேட்டஸோ பணமோ எதுவுமே கிடையாது. நீங்க ஜஸ்ட் நீங்கள் இருக்கின்றீர்கள் என்கின்ற அந்த ஒரு விஷயத்திற்காகவே உங்களுக்கு இந்த வாழ்க்கையில அந்த 100%, 1000% இந்த முழுமையான மதிப்பு என்பது just for that state of being. நீங்கள் இருக்கின்றீர்கள், இந்த உலகத்தில் அழகாக வந்திருக்கின்றீர்கள். உங்களுடைய வாழ்க்கை இங்க வந்திருக்குன்னா அதற்கு என்று ஒரு முழுமையான ஒரு அர்த்தம் என்கின்றது இருக்கின்றது. நம்முடைய வாழ்க்கையில எந்தவித பிரச்சனை வந்தாலும் சரி, எஸ், நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது என்பதை உணர்த்துவதற்காக வந்த ஒரு முக்கியமான ஒரு விஷயம்தான். உனக்கு என்ன வேல்யூ, உன் ஒர்த் என்ன என்பதை திரும்ப திரும்ப உனக்கு ஞாபகப்படுத்துவதற்காகத்தான் வந்திருக்கிறது. நமக்கு வாழ்க்கையில் எப்பொழுதுமே சந்தோஷம்தான். வாழ்க்கையில கஷ்டம் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. புன்னகைதான், சந்தோஷம்தான். ஸோ தியானம் என்பது நம்மை யார் என்பதை புரிந்து கொள்ள வைப்பதற்கு வரும் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். இந்த தியானத்தை நாம வந்து விடாமல் தினம் தினம் செய்வது என்பது ரொம்ப முக்கியம். ஸோ நாம் யார் என்பதை புரிந்து கொள்வதற்காக இந்த கருத்துக்களை சொன்னேன். வாய்ப்பு தந்ததற்கு மிகவும் நன்றி.